அப்போஸ்தலர் 2 முதல் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். அப்போஸ்தலர் 2 முதல் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம்.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது,
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
வந்திருந்தார்கள்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஆ ஆ ஆ ஆமா, அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்போது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையில் அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடினாலே கலக்கம் அடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிறவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? இப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளை இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? அல்லேலூயா. கவனிங்க, நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை ஒன்று கூட்டி உம்முடைய வசனத்தை தியானிக்க தந்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காய் துதிக்கிறோம் அப்பா. இந்த வசன பண்டிகை ஆண்டவரே, இந்த வேர்ட் ஃபெஸ்டிவல் உம்முடைய நாமத்தினால நாங்க இந்த ரெண்டாவது நாள்ல நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் ஆண்டவர் தாமே எங்களோடு இடைப்பட்டு பேசுவீராக. ஆண்டவரே கர்த்தாவுடைய வசனம் விருத்தியே சபை விருத்தி என்று நாங்கள் பார்க்கிறோமே. இந்த நாட்கள்ல சபையில ஆண்டவரே ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில இந்த வசன விருத்தி அடைய நான் வேண்டிக் கொள்கிறப்பா. நீர்தாமே எங்களுக்குள்ள இந்த வசனத்தை விருத்தி செய்வீராக. தேவனுடைய வார்த்தை எங்கள் நடுவில் இறங்கி வரட்டும் அப்பா. கேட்கிற ஒவ்வொரு இருதயத்துல ஒரு எழுப்புதல் உண்டாக நான் ஜெபம் பண்றேன்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். கவனிங்க, ஒரு இந்த ரெண்டாவது அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல நாம் ஒரு எழுப்புதலை பார்க்கிறோம். அல்லேலூயா. என்ன பார்க்கிறோம்? ஒரு ரிவைவல். அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்துக்கு அப்புறம், சிலுவை மரணத்துக்கு அப்புறம் ஒரு ரிவைவலை நாம் இந்த ரெண்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். பெந்தகோஸ்தே நாள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அல்லேலூயா. என்ன கவனிங்க, பெந்தகோஸ்தே நாள் வந்தபோது ஆண்டவர் அந்த 12 அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு எங்க கூடி வந்தாங்க கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டுல. எங்க கூடி வந்தாங்க? ஒரு வீட்டுலதான் கூடி வந்தாங்க. இந்த ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஆ உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் என்ன பண்ணிற்று? நிரப்பிற்று. அப்ப அவங்க எங்க கூடி வந்தாங்க? அந்த 12 அப்போஸ்தலர்கள், அந்த மரியாள், மார்த்தாள், இவங்க எல்லாம் எங்க கூடி வந்தாங்க? ஒரு வீட்டுல கூடி வந்தாங்க. என்ன கவனிக்கிறீங்களா? அப்போ ஒரு வீட்டுலதான் கூடி வந்தாங்க. இப்படிதான் ஒரு சின்னதா கூடி அவங்க ஆராதித்து கொண்டிருந்தாங்க கர்த்தரை. இப்படி ஆராதிக்கிற நேரத்துல கர்த்தருடைய பலத்த ஒரு அக்னி அந்த வீட்டுக்குள்ள ஆண்டவர் போட்டார்.
அங்க உட்கார்ந்துற எல்லார் மேலேயும் ஒரு பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவங்க எல்லாரும் அந்நிய பாஷையை பேச தொடங்கினாங்க. அல்லேலூயா. பற்பல பாஷைகளை பேசினாங்களாம். அந்த சத்தம் எப்படி இருந்தது கேட்டீங்கன்னா, அந்த ஒரு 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 இடி முழக்கம் போல இருந்துச்சு அந்த சத்தம். எந்த சத்தம்? அந்த அபிஷேகம் இறங்கின அந்த சத்தம் ஒரு இடி முழக்கம் போல. என்ன கவனிக்கிறீங்களா? ஒரு இடி முழக்கம் போல இறங்கி போது அந்த இப்ப நம்ம எல்லாம் பாருங்க, இடி இடிச்சா எல்லாருக்குமே கேட்கும்ல, அந்த மாதிரி அன்னைக்கு அந்த எருசலேம் ஃபுல்லா அந்த சத்தம் கேட்டுச்சான். எங்க ஒரு வீட்டுல கூடி வந்த அந்த ஜெபிச்ச அந்த ஜெபத்தினுடைய விளைவு ஆண்டவர் ஒரு பெரிய சத்தத்தை உண்டாக்குறார் அந்த இடத்துல. அந்த சத்தம் அந்த உலக அந்த அந்த தேசத்து எங்கும் கேட்கப்பட்டு அன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அந்த தேசத்துல, பெந்தெகொஸ்தேங்கிற ஒரு நாள் அது. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா எல்லா யூதர்களும் அந்த நாட்டுல வந்திருக்கிறாங்க. வெளியூர்ல போய் வேலை செய்யறாங்கல்ல நம்ம ஆட்கள்லாம், அந்த மாதிரி யூதர்கள் வெளியே போனவங்கெல்லாம் அன்னைக்கு அந்த அந்த தங்களுடைய சுய தேசத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சத்தம் கேட்டு அந்த வீட்டை தேடி எல்லாரும் வராங்க. இங்க இருந்து தான் அந்த சத்தம் உண்டாதுன்னு கேட்டு வரும்போது அங்க இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்களா, பற்பல பாஷைகளை பேசிட்டு இருக்கிறாங்க, அந்நிய பாஷைகளை பேசி கொண்டிருக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாரும் அதை கேட்கிறாங்க. என்னடா இவங்க எல்லாரும் நம்ம தாய்மொழியில பேசுறாங்களே, இவங்க ஒரு மீன் பிடிக்கிறவங்க, இவங்களுக்கு ஒரு மொழி தான் தெரியும், ஆனா இவங்க எல்லாரும் நம்ம மொழியில ஆண்டவரை குறிச்சு பேசி கொண்டிருக்கிறாங்களே சொல்லி ஆச்சரியப்பட்டவங்க எல்லாம் பாக்குறாங்க, பிரமித்தார்களாம். அது மாத்திரம் கிடையாது, இந்த அபிஷேகத்துக்கு அப்புறம் என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பேதுரு அவர் எழுந்து நின்று பிரசங்கம் பண்றாரு ஜனங்களுக்கு. 3000 பேர், அல்லேலூயா, 3000 பேர் அன்னைக்கு என்ன பண்ணாங்களா, ரட்சிக்கப்பட்டாங்களாம். 3000 பேரு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தார்களாம். அப்பனா எத்தனை பேர் அந்த வீட்டை சுத்தி வந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ரட்சிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கையே 3000. என்ன கவனிக்கிறீங்களா? ரட்சிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கையே 3000. அப்போ கூடி வந்து பார்த்த ஜனங்க எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய ஒரு எழுப்புதலை கர்த்தர் அந்த நாள்ல ஊற்றினார். அல்லேலூயா. ஒரு பலத்த எழுப்புதல் வந்துச்சு, ஒரு பலத்த எழுப்புதல்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அந்த அந்த நாட் முதற்கொண்டு அப்போஸ்தலர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அப்போஸ்தலர்களுடைய நிழல் பட்டு அநேகர் சுகமானாங்க. அப்போஸ்தலருடைய கைகளினால கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்தார். ஜனங்க நாளுக்கு நாள் அங்க சபையில சேர்க்கப்பட்டாங்க. பிறகு அவர் இன்னொரு ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணும்போது 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அல்லேலூயா. இப்படி பெரிய எழுப்புதலை கர்த்தர் அந்த நாள்ல இருந்து கர்த்தர் உண்டாக்குனார்.
ஹல்லேலூயா.
ஆனா இப்படி ஒரு பலத்த எழுப்புதல் வருவதற்கு காரணம் என்ன? எதனால ஆண்டவர் இந்த எழுப்புதலை அந்த கூட்டத்துல கர்த்தர் கொடுத்தாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அல்லேலூயா, என்ன கவனிங்க, இந்த பெரிய எழுப்புதலுக்கு எங்க அஸ்திபாரம் போடப்பட்டது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தா வேதத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து பிறகு தம்முடைய சீஷர்களுக்கு 40 நாள் தரிசனமானார். எத்தனை நாள்?
40 நாள்.
40 நாள். அந்த 12 அப்போஸ்தலருக்கு மாத்திரம் இவர் என்ன பண்ணாரு? தரிசனமானார். அதாவது அவர் மரித்து மூன்றாம் நாள் எழுந்து போனார் தெரியுமா? அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்த பிறகு 40 நாள் தம்முடைய சீஷர்களுக்கு அவர் தரிசனமாகி பேசினார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அது எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் முதல் அதிகாரத்தை திருப்புங்க. அப்போஸ்தலர் முதல் அதிகாரத்துல 2வது வசனத்தை வாசிங்களேன்.
அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன்.
குறித்து உண்டு பண்ணினேன்.
அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவு அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களை அவர்களுடனே பேசி
அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவோ அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி
அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே
அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே,
அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
பாருங்க, அவர்களுக்கு தம்மை எப்படி காண்பித்தாரா? உயிரோடு இருக்கிறவராக. இன்னைக்கு இயேசு உயிரோடு கூட தான் இருக்கிறார். இல்லையா? அவர் சொன்னார், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலமோ உயிரோடு கூட இருக்கிறேன். அந்த பாருங்க, அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு அந்த 12 அப்போஸ்தலருக்கு அவர் என்ன பண்ணாரா, 40 நாட்கள் தரிசனமாகி என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு அங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களோடு கூட பேசி கொண்டிருந்தார். 40 நாள் பேசுறாரு. எத்தனை நாள் பேசுறாரு?
44.
இன்னைக்கு நம்ம எத்தனை நாள் பேச போறோம்?
40.
40 நாள் பேச போறோம். ஏன் நம்ம 40 நாள் கர்த்தருடைய வசனத்தை பேச போறோம்? அன்னைக்கு பெந்தகோஸ்தே நாள்ல வந்த அந்த எழுப்புதல், அல்லேலூயா, ஒரு பலத்த அக்கினி போடப்பட்டுச்சு பார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அதோடைய தாக்கம் என்ன கேட்டினா, எங்க அந்த காரியம் உண்டாச்சு கேட்டினா, இந்த 40 நாள்ல வந்த அந்த ஒரு அக்கினி தான்.
ஆமென்.
இந்த 40 நாள்ல ஆண்டவர் பேசினார் பாருங்க. அப்போஸ்தலரை கூப்பிட்டு இப்படி உட்கார வச்சு இந்த 40 நாள் அவர்களோடு கூட என்ன பண்றாரு? அவரு பேசிக் கொண்டிருக்கிறாரு.
பேசுறாரு.
தேவனுடைய ராஜ்யத்தின் காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார், வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு நாள் ஒன்று வரப்போகுது, பரிசுத்த ஆவி உங்க மேல வரப்போகிறாரு. அல்லேலூயா. நீங்க எல்லாம் பலன் அடைவீங்க, நீங்க எல்லாம் பலன் அடைந்து உலகமெங்கும் போவீங்க. அல்லேலூயா. என்ன கவனிக்கிறீங்களா? உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜனங்களை சீஷராக்க போறீங்க. இப்படி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? அவர்களோடு கூட சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, நிறைய திருஷ்டாந்தங்களை கொடுத்தாராம். தான் உயிரோடு கூட இருக்கிற, ஏன்னா அங்க பல பேர் அவிசுவாசமா உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்து தோமா இருக்கிறார் தெரியுமா? அவர் விழாவில கைவிட்டு பார்த்தா தான் நான் நம்புவேன்னு சொன்னார். பேதுரு கல்லறைக்குள்ள போய் பார்த்தார். யோவான் கல்லறை வரைக்கும் போய் பார்த்தான். ஏன்னா அவன் நம்பல. இயேசு மரித்து உயிரோடு எழும்பதை சீஷர்களும் அன்னைக்கு நம்பாம இருந்தாங்க, அப்படி அவிசுவாசமா இருந்தாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன பண்ணாரு? நான் உயிரோடு கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களை காட்டினார். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு கூட கர்த்தர் உங்களுக்கு உயிரோடு கூட நான் இருக்கிறேன் என்பதை உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நிரூபிக்க போறார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
இங்க வர உங்களுக்கு, வெளியில இருக்கிறவங்களுக்கு கிடையாது. யாரு இந்த 40 நாள் இங்க இருக்கிறீங்களோ உங்க உள்ளத்துல இந்த 40 நாளுக்கு பிறகு நீங்க உறுதியா நம்புவீங்க, இயேசு உயிரோடு கூட இருக்கிறார் என்று நீங்களா சொல்ல போறீங்க.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த கூட்டத்துக்கு வராதவங்க கிடையாது, வந்திருக்கிற நீங்க உயிரோடவே இருக்கிறாரு இயேசு அப்படி சொல்லி இந்த 40 நாள்ல நீங்க எல்லாம் சொல்ல போறீங்க. உலகம் எங்க போய் இந்த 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 ஒலிவமலை ஜெப வீட்டுக்கு வாங்க, அங்க இயேசு இருக்கிறாரு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, உயிரோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லுவீங்க.
ஆமென். ஆமென்.
இன்னொரு ஒரு காரியம் நான் சொல்லட்டுமா? அந்த 40 நாள் அவர் பேசினாரு தெரியுமா? உபதேசம் பண்ணாரு தெரியுமா? எங்க இருந்து உபதேசம் பண்ணாரு தெரியுமா உங்களுக்கு?
இயேசு 40 நாள் தரிசனமானார்ல 12 அப்போஸ்தலருக்கு, எங்க இருந்து அவர் தரிசனமானார்? எங்க அந்த மீட்டிங்கை நடத்தினாரு தெரியுமா உங்களுக்கு? எங்க இருந்து தரிசனமானார் தெரியுமா? வாசிங்க ஒரு வசனத்தை, 12வது வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 1:12 பாருங்க.
அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற
அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவமலை எனப்பட்ட மலையிலிருந்து
ஒலிவமலை எனப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள்.
எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். எங்க இருந்து திரும்பி போனார்கள்? ஒலிவ மலையிலிருந்து திரும்பி போனாங்க 12 அப்போஸ்தலரும். எப்ப திரும்பி போனாங்க? அந்த 40 நாள் முடிஞ்ச பிறகு ஒலிவ மலையிலிருந்து புறப்பட்டு எருசலேமுக்கு போனாங்க. எருசலேம்ல அவங்க போன பிறகுதான் அந்த எழுப்புதலே வந்தது அவங்க மூலமா. அப்ப இன்னைக்கு இந்த ஒலிவ மலை ஜெப வீட்டுல வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவர் இப்படிதான் கர்த்தர் பயன்படுத்த போறார். அல்லேலூயா. அப்ப அந்த 40 நாள் கர்த்தர் எங்க தரிசனமானாரு?
ஒலிவமலை.
நல்ல சத்தமா, ஒலிவ மலையில. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒலிவ மலையில கர்த்தர் தரிசனமானார்.
ஆமென்.
இன்னைக்கு இந்த ஒலிவ மலையில கர்த்தர் தரிசனமாகி இருக்கிறார். இன்னைக்கு செகண்ட் டே, அல்லேலூயா, அந்த ரெண்டாவது நாள் இயேசு இங்கு தரிசனமாகி இருக்கிறார்.
ஆமென்.
அவர்தான் எனக்கு வார்த்தையை கொடுத்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்தான் காலையில ஆண்டவர் என்னோடு கூட வந்து கர்த்தர் பேசினார். இந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு காண்பித்தார்.
ஆமென்.
நான் விசுவாசித்தாங்க, ஆண்டவரே இந்த 40 நாள் உண்மையாக நீங்க தான் எங்களை வைக்க சொல்லி இருக்கிறீங்க. நான் பிலீவ் பண்ண முதல்ல நான். அல்லேலூயா. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் விசுவாசிப்பீங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
போக போக உங்க வாழ்க்கையில விசுவாசம் வந்துரும். நானே யோசிச்சேன், 40 நாள் உபவாசம் இல்லாம எப்படி வரும், வசனத்தை மட்டுமா ஆண்டவரை பேசுறது அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆனா ஆண்டவர் இதை காட்டினார். 40 நாள் நான் உபவாசம் எல்லாம் இல்ல, 40 நாள் நான் அவர்களோடு என்ன பண்ணேன், வசனத்தை பேசினேன். தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை நான் பேசிக் கொண்டிருந்தேன். அந்த வசனம் தான் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்துச்சு.
ஆமென்.
இன்னைக்கு இந்த பாருங்க, நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நீ வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகுவாய். இந்த பெருகுவாய் அப்படின்னா ஒரு எழுப்புதல், அது ரிவைவல். இன்னைக்கு பாருங்க, நம்ம மோகன்சி அண்ணன் மட்டும்தான் அப்படி வாயிலிருந்து எழுப்புதல் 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 என்ற வார்த்தை வந்துனே இருக்கும். இந்த பெருக்கோன்ற வார்த்தைக்கு தான் எழுப்புதல்னு சொல்றது. எழுப்புதல்னா என்ன? நம்ம மட்டும் ஆராதிக்கிறதா, இந்த 5 பேர் மட்டும் தான் கர்த்தருக்குள்ள இருக்குது, இது கிடையாது. இந்த 5 5000 மாறணும், இந்த 5000 5 லட்சமா மாறணும்.
ஆமென்.
இதுதான் எழுப்புதல். ஏதோ இந்த 5 பேர் மாத்திரம் கூடி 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 ஜெபம் பண்றது கிடையாது இது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எழுப்புதல் பாருங்க, ஒரு சின்ன கிராமத்துல அப்படி எழுப்புதல் எழுப்புதல்னு அவர் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பிரசங்கம் பண்ணி கொண்டே இருந்தார் அந்த கிராமத்துல. இன்னைக்கு உலகம் எங்கும் வந்துட்டார். அல்லேலூயா. உலகம் எங்கும் அவர் கனி கொடுக்கிற மரமாய் கூட ஆண்டவர் அதை கொண்டு வந்து கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதே போல யாருக்கும் தெரியாத இந்த 4 சுவத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற நம்மளதான் கர்த்தர் உலகம் எங்கும் கொண்டு போக போறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை உல பூமியின் கடைசி பரியந்தம் தொனிக்க போகுது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்ப பாருங்க, பெருக்கம் எப்போ வரும், எழுப்புதல் எப்போ வரும் கேட்டீங்கன்னா, எவ்வளவு வசனம் பேசப்படுதோ, வசனம் உங்க வாழ்க்கையில விருத்தி அடைய விருத்தி அடையதான் சீஷர் தொகை பெருசாகும். சீஷர் தொகை பெருசாகிறது மாத்திரம் கிடையாது, உங்களுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வரும். நான் சொல்றது புரியுதா?
ஆமென்.
நீங்க எல்லாம் வசனத்தை நிறைய வாசிச்சா மட்டும்தான் தனி மனுஷன் எழுப்புதல் வரும். உன் வாழ்க்கையில ஏன் இன்னும் அன்பு இல்ல? உன் வாழ்க்கையில ஏன் இன்னும் உன்னால ஒரு தாழ்மை கிடையாது? ஏன் உன் வாழ்க்கையில இன்னும் கசப்புகளை விட முடியல? ஏன் உன்னால இன்னும் கெட்ட வார்த்தைகளை விட முடியல? ஏன் உன்னால இன்னும் சில பாவத்தை விட்டு வெளியே வர முடியல? அல்லேலூயா. உன் வாழ்க்கையில வசனம் இல்ல. சீக்கிரத்துல யாரையுமே நம்மளால என்ன பண்ண முடியல? மறக்க முடியல, மன்னிக்க முடியல. அல்லேலூயா. சில பாவங்களை இன்னும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் எழுப்புதல் இல்ல? வசனம் இல்ல அந்த இடத்துல. அல்லேலூயா. வசனம் உங்க வாழ்க்கையில வர வர தான் விருத்தி அடைய விருத்தி அடைய தான் உன் வாழ்க்கையில நீ பெருசாவ, உன் வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் வரும். அல்லேலூயா. வேதத்தை வாசிச்சீங்களா இன்னைக்கு? இன்னைக்கு வேதத்தை வாசிச்சேன்னு சொல்லுங்களா? கை தூக்குங்க பாக்கலாம். இன்னைக்கு நான் பைபிள் படிச்சேன். பாருங்க, இந்த கூட்டத்திலே ஒரு 3 பேர் பைபிள் படிக்கல. அல்லேலூயா. அப்போ நாம வசனத்தை இந்த ஒரு நாள் ஃபுல்லா வாசிக்காம இருப்போம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எழுப்புதல் வராது, எழுப்புதல் வராது. நீ பாட்டுன்னு சர்ச்சைக்கு போனா வரலாம், ஆனா உன் வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் வராது. உன் வாழ்க்கையில எழுப்புதல் வரணும், நீ நாளுக்கு நாள் கர்த்தருக்குள்ள விருத்தி அடையணும் அப்படின்னா வசனம் உனக்குள்ள விதைக்கப்படணும். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? வசனம் உனக்குள்ள விதைக்கப்படணும். இங்க பாருங்க, இந்த பூமியில நான் என்ன போடுறேனோ அதுதான் எனக்கு பலன். நான் விதை போட்டா எனக்கு பலன். நான் விதையை போடாமையே இருந்தேன்னா எனக்கு ஒரு பலனும் கிடையாது. வசனம் சொல்லுது, இந்த பூமி தன் பலனை கொடுக்குமா. பூமி என்ன பண்ணும்? தன் பலனை கொடுக்கும். இந்த பூமியில நீங்க வசனத்தை போட்டீங்கன்னா அந்த வசனம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அல்லேலூயா. நான் இப்ப உங்களுக்குள்ள வசனத்தை போட்டுட்டு இருக்கிற, கண்டிப்பா ஒரு நாள் பெரிய பலனை நான் வந்து பார்க்க தான் போறேன். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்போ பாருங்க, ஒரு எழுப்புதல் வரணும் அப்படின்னா அங்க வசனம் இருக்கணும். நீங்க பாருங்க, ஒரு காரியத்தை எடுத்துக்கோங்க. நினிவே பட்டண எழுப்புதல் நாம் பார்க்கிறோம். யோனா 3வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. யோனா 3வது அதிகாரம் அங்க பாருங்க, வாசிங்க. 2வது வசனத்தை வாசிங்க. யோனா 3:2 வாசிங்க. சீக்கிரம், நேரம் இல்லை எனக்கு, வாசிங்க. 3:2 வாசிங்க.
3:2. நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை
மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார்.
அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார்.
என்ன கவனிக்கிறீங்களா? என்ன கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, யோனாவை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கிற வார்த்தையை அவர்களுக்கு என்ன பண்ணு? பிரசங்கம் பண்ணு. ஏன் அங்க பிரசங்கம் பண்ண கர்த்தர் சொன்னார் கேட்டீங்கன்னா, முதல் அதிகாரத்துல எடுத்துக்கோங்க, அங்க பாருங்க, 2வது வசனத்தை வாசிங்க.
நீ எழுந்து மகா நகரமாகிய
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினதே என்றார்.
அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார்.
என்ன கவனிக்கிறீங்களா?
அந்த நினிவே பட்டணத்துல ஒரு எழுப்புதல் இல்ல. அந்த நினிவே பட்டணத்தார் எப்படி இருக்கிறாங்க கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களா இருக்கிறாங்க. அந்த இடத்துல கர்த்தரை யாரும் விசுவாசிக்கல. அந்த நினிவேல தேவ அன்பு கிடையாது. அந்த நினிவேல பாத்தீங்கன்னா பரிசுத்தம் கிடையாது, அசுத்தம் இருக்கு. அல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டுக் கொள்றாங்க. விக்கிரக ஆராதனைகள் இருக்கிறது. அல்லேலூயா. என்ன கேக்குறீங்களா? விக்கிரக ஆராதனைகள் இருக்கிறது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மகா பாவங்கள் அந்த கொடிதாய் காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்ல பாருங்க, அதோடைய அக்கிரமம் என்னுடைய சமூகத்துல வந்து எட்டினதான். இப்ப வான பரியந்தம் எட்டி இருக்குதுன்னா அந்த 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 நினிவே பட்டணத்துல எவ்வளவு பாவம் இருந்திருக்கும். அப்போ ஒரு எழுப்புதலே இல்ல. இப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஊழியக்காரனை அந்த நினிவே பட்டணத்துக்கு அனுப்பி, நீ போய் அந்த தேசத்துல பிரசங்கம் பண்ணுன்றாரு. என்ன சொல்றாரு? பிரசங்கம் பண்ணு. அப்ப அந்த யோனா தீர்க்கதரிசி பாரு, அவரை ஒரு பக்கம் அவரை அனுப்புறதுக்குள்ள ஆண்டவர் போதும் போதும் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு பெரிய கிளாஸ் எடுத்து ஆண்டவர் நினிவே பட்டணத்துக்கு எப்படியோ ஒரு வழியா அனுப்பிட்டாரு. அந்த நினிவே பட்டணத்துக்கு போய் அவர் பிரசங்கம் பண்றாரு. என்ன நடந்துச்சு பாருங்க, 3வது அதிகாரத்துல வாசிங்க, இந்த வசனத்தை வாசிங்க, 6வது வசனத்துல வாசிங்க, சாரி 5வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது நினிவே யோனா நகரத்தில் ஒரு நாள் பிரயாணம் 40 நாள் உண்டு.
4 வாசி. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு.
அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று
அப்போது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான்.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
அப்போது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்திக் கொண்டார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்திக் கொண்டார்கள்.
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டினது.
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது
அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து
அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து
தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு
தான் உடுத்தி இந்த உடுப்பை கழட்டி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பல்ல உட்கார்ந்தான்.
உடுத்திக் கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான்.
என்ன கவனிக்கிறீங்களா? நினிவே பட்டணம் பாருங்க, அந்த பிரசங்கத்தை கேட்ட பிறகு அந்த ஜனங்கள்ல பாருங்க, பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் உபவாசம் பண்ணி ரெட்டு உடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தாங்களாம். கர்த்தருடைய வார்த்தை வந்த உடனே அந்த அந்த பட்டணத்துல உண்டாகிற எழுப்புதல பாருங்க. ஜனங்கள்லாம் இப்ப உபவாசம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப ஒண்ணுல இப்ப பாருங்க, சிந்தாதிரிப்பேட்டையில இருக்கிற இந்தியால இருக்கிற எல்லாருமே உபவாசம் பண்றாங்க. எப்படி இருக்கும் அந்த அந்த நாடு? எல்லாரும் உபவாசம் பண்றாங்க. தேசத்துல எந்த ஏற்றுமதியும் கிடையாது, இறக்குமதியும் கிடையாது, அன்னைக்கு எந்த வேலையும் கிடையாது. எல்லாம் ஷட் டவுன் பண்ணி கொரோனா டைம்ல எப்படி இருந்துச்சு ஊரு, அந்த மாதிரி இப்ப நினிவே பட்டணத்துல எல்லாத்தையும் சாத்திட்டாங்க. 3 நாள் உபவாசம். அல்லேலூயா. எல்லாம் உபவாசம் பண்ணி காத்து இருக்கிறாங்க. சாம்பல் உட்கா சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆடு மாடுகள் கூட உபவாசம் பண்ணுச்சான். அல்லேலூயா. ஆடு மாடுகளுக்கு கூட புல்லு கொடுக்கல, ஆகாரம் கொடுக்காம ஒரு உபவாசம் பண்ணி எல்லாரும் தேவனுக்கு காத்து இருக்கிறாங்க. அல்லேலூயா. இன்னொரு விஷயம் பாருங்க, அந்த நாட்டுடைய ராஜாவே என்ன பண்ணிட்டான், அந்த செய்தியை கேட்டு மனம் திரும்பி அவனும் உபவாசிக்கிறான்.
அல்லேலூயா. எவ்வளவு பெரிய எழுப்புதல்ல. அல்லேலூயா. எந்த இடத்துல இப்படி எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க? அப்போ இந்த ஒரு எழுப்புதலுக்கு காரணம் என்ன? அந்த யோனா தீர்க்கதரிசி போய் ஒரே நாள் அந்த நினிவே பட்டணம் எங்கும் போய் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னானா. ஒரு நாள் தான் அவனுக்கு டைம். அந்த அந்த தேசம் பாத்தீங்கன்னா 3 நாள் நடக்கணுமா. அந்த ஃபுல்லா அந்த நாட்டை நம்ம சுத்தி, அந்த பட்டணத்தை சுத்தி முடிக்கணும்னா 3 நாள் ஆகும். ஆனா இந்த யோனா தீர்க்கதரிசி ஒரே நாள்ல அந்த பட்டணத்தை சுத்தி அந்த ஃபுல் டே அவர் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணி இருக்கிறார். அப்பனா எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம் பிரசங்கம் பண்ணி இருக்கிறார். அந்த 24 மணி நேர பிரசங்கத்துல என்ன உண்டாச்சு கேட்டா ஒரு பெரிய ரிவைவல் வந்துச்சு. அந்த மகா நினிவே கர்த்தருக்கு முன்பாக மனம் திரும்பி உபவாசம் பண்ணி தங்களை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, இந்த பட்டணம் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினாங்களே, நானும் என் கோபத்திலிருந்து நான் வந்து என்ன பண்ண போறேன், இறங்கி நினிவேக்கு செய்ய நினைச்ச அந்த தீங்க நான் இனி அவர்களுக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் உங்களுக்கு செய்த, அதாவது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இறங்கணுமா? வார்த்தையை கேளுங்க. வார்த்தையை கேட்க கேட்கதான் நம்ம மனசு மாறும். நம்ம மனசு மாறணும். நாம என்னத்தான் நம்ம கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தாலோ, ஆராதனைகளை நம்ம ஒழுங்கா அட்டன் பண்ணாலும் கூட நம்ம வாழ்க்கையில சரியான எழுப்புதல் வரணும் அப்படின்னா கர்த்தருடைய வசனம் உங்க வாழ்க்கையில வரணும். இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு போறோம், வசனத்தை கேட்க நம்ம மாட்டுறோம். வசனம் சொல்ற நேரத்துல நமக்கு தூக்கம் வந்துடும். வசனம் சொல்லி முடிச்ச பிறகு நம்ம சர்ச்சில் போய் உட்காருவோம். பைபிள் எடுத்துன்னு போக மாட்டோம். ஏன் ஒரு டைரி நம்ம கையில இருக்காது. அந்த வசனத்துக்காக ஒரு எந்த முக்கியத்துவமும் நம்ம கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு எத்தனை பேர் டைரியோட வந்திருக்கிறீங்க பாருங்க. நான் 40 நாள் வசன பண்டிகைன்னு சொன்னேன். இந்த வசன பண்டிகைக்கு பலர் வேதமே இல்லாம வந்திருக்கிறீங்க. இந்த வசன பண்டிகைக்கு சிலர் பைபிளே இல்லாம வந்திருக்கிறீங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாம போகுது. கர்த்தருடைய வார்த்தை என்ன? அல்லேலூயா. இதுவே இந்த இடத்துல நான் ஒரு தங்கம் கொடுக்குறேன்றேன். எத்தனை பேர் நீங்க வெறும் கையோட வருவீங்க? கிலோ கணக்குல தங்கம் தரேன் உங்களுக்கு. எத்தனை பேர் வெறும் கையோட வருவீங்க? இல்ல ஒண்ணும் இல்ல, நான் ஏதோ ஒரு ஃப்ரீயா உங்களுக்கு ஒரு பொருளை தரேன், வெறும் கையோட எத்தனை பேர் வருவீங்க? அதை கொண்டு போக அட்லீஸ்ட் ஒரு பாத்திரமாவது எடுத்துட்டு வருவீங்களா? எடுத்துட்டு வருவீங்களா? ஒரு வசனம் காத்துல போகுது இன்னைக்கு. அல்லேலூயா. எழுதப்பட மாட்டேங்குது. கர்த்தருடைய வார்த்தை எழுதப்பட மாட்டேங்குது. உங்க வாழ்க்கையில எப்படி ஆசீர்வாதம் வரும்? அல்லேலூயா. வார்த்தை காத்துல போக கூட எப்படி ரிவைவல் வரும்? எப்படி எழுப்புதல் வரும் உங்க வாழ்க்கையில? அல்லேலூயா. எழுப்புதல் வரணும். எழுப்புதல் வரணும்னா வசனம் உங்க வாழ்க்கையில வரணும். புரியுதா நான் சொல்றது? அல்லேலூயா. புரியுதா? அப்போ நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா வசனம் நம்ம வாழ்க்கையில வரணும். கர்த்தருடைய வசனம் காது கொடுத்து நாம் கேட்கணும். அல்லேலூயா. மரியாள் பாருங்க, இயேசுவின் பாத தண்டையில உட்கார்ந்து மரியாள், அவன் யார் தெரியுமா? ஒரு பெரும் பாவி. அந்த பாவி ஆண்டவர் ரட்சித்துட்டார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ போய் நீ பாவம் செய்யாதேன்னார். பிறகு அந்த மரியாள் என்ன தெரியுமா பண்ணாங்க?
ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து என்ன பண்ணாங்களா? வசனத்தை கேட்டுக்கொண்டே இருந்தாங்களாம். ஒருவேளை வசனத்தை கேட்காம மரியாள் மார்த்தாள் மாதிரி வேலை செஞ்சுனே இருந்திருப்பாங்கன்னா மரியாள் மறுபடியும் அதே பாவத்துக்கு அதே விபச்சாரத்துக்கு போயிருப்பா. ஆனா அவ வாழ்க்கையில மாற்றம் வந்தது காரணம் என்ன? அவ வசனத்தை கேட்க ஆரம்பிச்சுட்டா. இனி பாவம் வரவே முடியல அவருடைய வாழ்க்கையில. அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாவம் வரக்கூடாது. உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்கணும், சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், கவலை இருக்கக்கூடாது. மரியாளுக்கு ஒரு கவலை கிடையாது. பாருங்க, மார்த்தாள் தான் கவலைப்பட்டா, மரியாள் கவலையே கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னா அவ இரவு பகலு கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்கிறபடினால அவ வாழ்க்கையில நாளைய தினத்தை குறிச்ச கவலையே கிடையாது, டிப்ரெஷன் கிடையாது, பிளட் பிரஷர் கிடையாது, எந்த பிரஷரும் கிடையாது. மரியாள் அப்படியே பீஸ்ஃபுல்லா காமா படுக்கும் போது அப்படி நித்திரை இன்பமா இருக்குது, சந்தோஷமா தூங்குறா, காலையில சந்தோஷத்தோடு எழுந்திருக்கிறா. காரணம் என்ன? அவ வாழ்க்கையில வசனம் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வசனம் வந்தாதான் உங்களுக்கு சமாதானம், உங்க வாழ்க்கையில வசனம் வந்தாதான் உங்க வாழ்க்கையில நிம்மதி.
ஆமென்.
அல்லேலூயா. வசனத்துக்கு டைம் எல்லாம் போடாதீங்க, இரவும் பகலும் தியானமா இருக்கணும். அல்லேலூயா. எப்படி தியானமா இருக்கணும்?
இரவு பகல்
இரவும் பகலும் நீங்க தியானமா இருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியவானா இருப்பீங்க, நீங்க வந்து ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
புரியுதா? புரியுதா?
புரியுது.
ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம். Thank you Father. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். Thank you Jesus. கண்ணை மூடுங்க. நீங்க செய்த தவறு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க செய்த தவறு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. எத்தனை நாள் நீங்க வேதத்தை வாசிக்காம இருக்கிறீங்க? இன்னும் எத்தனை காலம் இப்படி இருக்க போறீங்க? ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு. இன்னும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை. இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம். தனிப்பட்ட தனி மனுஷனுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு ரட்சிப்பு வரல. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேங்கிற போர்வையில நாம் இருக்கிறோம். ஆனா மெய்யான ரட்சிப்பு இன்னும் உங்க வாழ்க்கையில வரல.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில மெய்யான ரட்சிப்பு வரும் அப்படின்னா நீங்க ஆண்டவர் இடத்துல இப்படி இருக்க மாட்டீங்க. உங்க விசுவாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. எழுப்புதல் வரணுமா?
ஹல்லேலூயா.
ரிவைவல் வரணுமா? கர்த்தருடைய வார்த்தை பேசப்படணும். கர்த்தருடைய வசனம் நீங்க கேட்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
12 அப்போஸ்தலருங்க அவங்க போய் ஜெபம் பண்ணினார்களாம். அவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க, ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்க முடியாத ஆட்கள் அவர்கள். ஆனா அவங்க போய் எல்லாரும் ஒருமனப்பட்டு அவங்க ஜெபம் பண்ணது காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அவங்களோடு பேசின அந்த வசனம், அந்த வசனம் தான் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய எழுப்புதல தாக்கத்தை உண்டாக்குச்சு. ஆமா, நானும் போய் ஜெபம் பண்ணணும், நான் ரட்சிக்கப்பட்ட நானும் போய் ஜெபம் பண்ணணும், இயேசுவை போல நான் ஜெபம் பண்ண சொல்லி அவர்கள் மேல் வீட்டுல ஏறி போயிட்டு 12 அப்போஸ்தலரும் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணினார்கள்.
அவர்களை தான் கர்த்தர் பயன்படுத்தி தேசமெங்கும் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இன்னும் நீ எவ்வளவு நாள் நீ வேதத்தை வாசிக்காம இருக்க போகிற?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
இன்னும் எவ்வளவு நாள் உன்னுடைய செவியை நீ அடைத்துக் கொள்ள போகிற? வசனம் கேட்கக்கூடாத ஒரு இருண்ட காலம் ஒன்று வரப்போகிறது.
ஸ்தோத்திரம்.
நீ எந்த தெருவுக்கு போனாலும் எந்த சர்ச்சுக்கு போனாலும் அங்க வசனம் மட்டும் இருக்காது. நீ எங்க போலாம், பாஸ்டரை பார்க்கலாம், வரலாம், ஆனா அங்க வசனம் இருக்காது. கர்த்தருடைய வார்த்தை அங்க இருக்காது. அல்லேலூயா. ஏன்னா வசனம் இல்லாத ஒரு வசன பஞ்சம் ஒன்று உண்டாக போகிறது.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆகையினால கர்த்தருடைய ஜனம் இன்றே ரட்சணிய நாள். ஆண்டவருடைய வார்த்தையை இன்றே கேட்க வேண்டும், இன்றே நாம் கேட்க வேண்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
Thank you Father. உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா. வார்த்தையினால ஒரு எழுப்புதலை தாங்கப்பா.
ஆமென்.
எங்க நடுவுல வார்த்தையினால ஒரு எழுப்புதலை கொடுங்கப்பா, ஒரு ரிவைவலை கொடுங்க ஆண்டவரே. இந்த ஒலிவமலை ஜெப வீட்டுல இருந்து ஒரு எழுப்புதல் பற்றி எரியட்டப்பா. அது தேசம் எங்கு போகட்டும் ஆண்டவரே. அப்பா, வனாந்தரத்துல கூவிக்கொண்டிருந்த யோவான் ஸ்நானகனுடைய சத்தம் ஆண்டவரே பட்டணம் வரைக்கும் கேட்டுதான் ஆண்டவரே. இன்னைக்கு இந்த கூட்டத்துல ஆண்டவரே வந்திருக்கிற இங்க நாங்க பேசுற இந்த வார்த்தை பூமியின் கடைசி பரியந்தம் பேச போகிறது. எல்லா புறங்களில் இருந்து ஜனங்கள் வர போறாங்க. இயேசுவின் நாமத்துல நான் அதை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இதோ நாங்கள் வலதுபுறமோ இடதுபுறமோ இடம் கொண்டு பெருக போகிறோம்.
ஆமென்.
Thank you, Jesus.
amen.
Kona shaka laki naka mama shaka laki antara.
நன்றிப்பா ஏசப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா.
O ramakala shianka tara malana tiantara namauni antara bala turabalaba. O rikara mala diantari gadara balaba. Shaka lama tudaba. வார்த்தை வசனம் இடம் கொடுங்க. வசனத்துக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. வசனத்துக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. எவ்வளவு நேரம் சும்மா பேசுறோம், சும்மாவே உட்கார்ந்து இருக்கிறோம், எவ்வளவு நேரம் டிவி பாக்குறோம், போன் மொபைல் போன் நாம் எடுக்கிறோம். கர்த்தருடைய வசனம் உங்க கைகள்ல இருக்கிறது இல்ல, வார்த்தை உங்க கையில இருக்கிறது இல்ல. அதனாலதான் சத்துரு உங்க வாழ்க்கையில இறங்கி எல்லா பகுதியும் டேமேஜ் பண்ணி கொண்டிருக்கிறான், எல்லா பகுதியிலும் சிதைவை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளை எச்சரிக்கையாயிரு. வசனம் சொல்லுகிறது அது விளக்கம். நீங்க கையில வச்சிட்டு இருக்கிற அந்த பைபிள் விளக்கு, நீங்க கையில வச்சிருக்கிற வசன விளக்கு.
ஆமென்.
இது இருண்ட உலகம்.
ஆமென்.
இந்த இருண்ட உலகத்துல நீ நடந்து போகணும் அப்படின்னா, விழாம நடக்கணும் அப்படின்னா உன் கையில டார்ச் இருக்கணும், உன் கையில விளக்கு இருக்கணும். இந்த பைபிளை நீ கீழே வச்சுட்டனா உன் வாழ்க்கையில பாதை தெரியாது, நீ போகிற டெஸ்டினி உனக்கு தெரியாது.
ஆமென். ஹல்லேலூயா.
சாத்தான் உன்னை ஈஸியா விழ பண்ணிடுவான். நீ கையில வசனத்தோடு விளக்கோடு இருப்ப அப்படின்னா உன்னை ஒரு மனுஷனை கீழே தள்ள முடியாது. காரணம், உனக்கு எல்லாம் வெளிச்சமா இருக்கும், உனக்கு எல்லாமே வெளிச்சமா இருக்கும்.
ஆமென் ராஜா.
ஏன் இந்த பிரச்சனை உனக்கு கேள்வியே இருக்காது உன் மண்டைக்குள்ள.
ஸ்தோத்திரம்யா, ஸ்தோத்திரம்ப்பா.
இன்னைக்கு ஏன் கேள்வி எல்லாருக்குமே? ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கவலை?
நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி ஐயா.
ஆண்டவர் உங்களோடு கூட பேசல, அதனால உங்களுக்கு சந்தேகம், அதனால உங்களுக்கு கேள்விகள் உங்க வாழ்க்கையில. தேவ பிள்ளைகளை வசனத்துக்கு இடம் கொடுங்க, வார்த்தைக்கு இடம் கொடுங்க. ஷிக்லி ரிகான் மனாஸ் ஷாக்லி அப்லா சியாந்தோரோ. கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்மை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய போகிறார்.
ஆமென்.
ஆண்டவரே, ஒரு எழுப்புதலுக்காக ஜெபம் பண்றேன், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களை தாழ்த்துகிற வெறுமையாக்குறோம்ப்பா. இந்த நாள்ல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு தாய்மார்களை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு வாலிபர்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. யூடியூப் மூலமா பாக்குறவங்க ஆண்டவரே கர்த்தாவே, கூகுள் மீட் மூலமா பார்த்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த வசனத்துக்கு கர்த்தாவே ஆண்டவரே நேரத்தை ஒதுக்கி கேட்டுக்கொண்டிருக்கிற இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இவங்க வாழ்க்கையில ஒரு எழுப்புதலை கொடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இதை ரெண்டாவது நாளை நாங்க நிறைவு செய்ய கிருபை தந்தீங்களா, அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை நாம் கரங்களை வைத்து நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை நடத்தினார். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாள்ல நம்மை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். இந்த நாள்ல ஸ்பான்சர் செய்த ஒரு பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த வேளைக்காய் நன்றி அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு மனமா சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஒருவர் வாழ்த்திக் கொள்வோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.